ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு நாயா வாழ்றது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியுமா? நினைச்ச நேரம் சாப்பிட முடியாது, நினைச்சதை சாப்பிட முடியாது. நல்லா சந்து பொந்து சாக்கடை குப்பை தொட்டின்னு சுதந்திரமா தெரிய வேண்டிய ஆளை விலங்க மாட்டி welcome பாய் மாதிரி வீட்டு முன்னாடி கட்டி போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டை காவல் காக்கணும், அவங்க பிள்ளைகளுக்கு போர் அடிச்சிச்சுன்னா அவங்க கூட விளையாடணும். மேற்கொண்டு அவங்களுக்கு கோவம் வந்தாலும் நம்மளை தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. வாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கணும். சாப்பாடை கூட விடுங்க, சம்பவம் பண்ணணும்னா கூட அவங்க தான் முடிவு பண்றாங்க. அப்படியே சந்தோஷமா இருந்த ரெண்டு மூணு பிள்ளை குட்டி பெத்தா கூட அதையும் நல்ல விலைக்கு வித்துடுறாங்க. என்னத்த சொல்றது, என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி வெளியில கூட்டிட்டு வர்றாங்க. அன்னைக்காவது ரோட்ல ஏதாவது ஒரு ஃபிகரை பார்த்து உஷார் பண்ணி இவங்களுக்கு தெரியாம எஸ்கேப் ஆகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்னு பார்த்தாலும் நம்ம நேரங்காலம் இன்னைக்கு ரோடு வெறிச்சோடி கிடக்கு, ஒரு ஃபிகரை கூட காணோம். என்னதான் நடக்கும்னே தெரியல. என்ன ஓனர் ஒரு மாதிரி முறைச்சு பாக்குறேன், மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா.